ஆனந்த அதிர்வுகள் என்ற தலைப்பில் சில நல்ல சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற அருமை நண்பர்கள், பெரியோர்கள், வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய பல்வேறு பெரியோர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். நல்ல சிந்தனைகளை, நல்ல கருத்துக்களை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதற்கு இங்கே வருகை தந்திருக்கிற மக்களுடைய இந்த எண்ணிக்கையே ஒரு பெரிய சான்று. ஒரு மாலை நேரத்தில் ஞானத்தை கொள்முதல் செய்வதற்கு இத்தனை நல்ல ஆன்மாக்களை ஒருங்கே பார்க்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக என் இனிய நண்பர் முரளிக்கு என்னுடைய நன்றி. காரணம், இன்றைக்கு நல்லவர்களை எல்லாம் சேர்த்து பார்ப்பது என்பதே கஷ்டமாக இருக்கிறது. நல்லவர்களை பார்ப்பதே கஷ்டமாக இருக்கிறது, சேர்த்து பார்ப்பது அதைவிட கஷ்டமாக இருக்கிறது. நல்லவர்கள் தீவு தீவுகளாக செயல்படுகிறார்கள். அது ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த தப்பு பண்றவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை நல்லது பண்றவங்க கிட்ட இல்லை. அவங்க செட்டு செட்டாக சேர்ந்து சேர்ந்து கலாட்டா பண்றாங்க. நல்லது பண்றவங்க தனித்தனியாக நல்லது பண்றாங்க. இவ்வளவு நல்ல உயர்ந்த ஆன்மாக்களை சந்திக்கிற தரிசிக்கிற வாய்ப்புக்காக உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தலைப்பு. அவங்க எப்போவுமே ஸ்வீட்டில் தான் ஏதாவது வித்தியாசம் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா, இந்த முறை தலைப்பிலேயே ஒரு பெரிய வித்தியாசம் பண்ணிட்டார் முரளி. அதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டால், புதுசாக தலைப்பு கொடுத்தாலாவது பேச்சாளர்கள் புதுசாக பேச மாட்டாங்களான்னு ஒரு ஆசை தான். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியாது, என்ன தலைப்பு கொடுத்தாலும் நாங்கள் பழசு தான் பேசுவோம் அப்படிங்கிறது பேச்சாளர்களுடைய சாமர்த்தியம். ஆனால் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதிர்வுகள், ஆனந்த அதிர்வுகள், அது என்னமோ அப்படி கேஷுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற போது அவர் கொஞ்சம் புதுசாக ஏதாவது ஒரு தலைப்பு இருக்கணும் சார் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது டக்குன்னு ஒரு வார்த்தை வந்து கிடைச்சது. அவர் ஒன்று சொல்ல, நான் ஒன்று சொல்ல, ரெண்டும் சேர்ந்து அப்படி டக்குன்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் frequency ஒத்து போச்சு. ஏன்னா அதிர்வுகளில் ரொம்ப முக்கியம் frequency ஒத்து போகிறது தானே. டக்குன்னு அப்படி ஒரு தலைப்பு இறையருளால் அமைந்தது. இப்போ சயின்ஸ் படி எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம்னா அவ்வளவு ஆழமாக சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் அந்த விஷயத்தில் அவ்வளோ தகுதி கிடையாது.
இப்போ இது ஜடப்பொருள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் இது ஜடப்பொருளாக இருந்தாலும் யூனிவர்சல் லா ஆஃப் வைப்ரேஷன் படி இதற்கு உள்ளேயும் அதிர்வுகள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. சயின்ஸ் படி இதில் இருக்கிற ஒவ்வொரு துகளும் அணுத்துகளும் ஒரு வகையான அதிர்வை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் என்ன கணக்கு சொல்லுகிறார்கள், இந்த அதிர்வு அவ்வளவு மெதுவாக இருக்கிற காரணத்தினாலே அது ஒரு ஜடப்பொருள் போல, அசையாத பொருள் போல தோற்றமளிக்கிறது, அவ்வளவுதான். எல்லாவற்றிலும் அதிர்வு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. இயக்கம் என்பது எல்லாவற்றிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த உலகத்தை பற்றி நாம் என்ன சொல்லுகிறோம்? இது ஜடப்பொருள் என்று சொல்லுவது ஜடப்பொருளுக்குள்ளே அதிர்வு இருப்பது போல ஒரு மனிதனை உயிர் பொருள் என்று வைத்துக்கொண்டு பேசுகிறோம். ஆனால் சில மனிதனும் ஜடப்பொருள் மாதிரியே இருப்பான். அதுக்கு ஈக்குவலாக நாமளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடையே பல பேர் இப்படி இருப்பான். இந்த உயிர் பொருளாக இருக்கிற மனிதனுக்குள்ளேயும் சில அதிர்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற அதிர்வுகள் எண்ணம் அப்படின்னு ஒன்று உண்டாகிறது. ஒவ்வொரு எண்ணமும் கூட ஒரு வகையான அதிர்வு தான். பெரிய ஆச்சரியம், நாம் சொல்லுகிற இந்த ஜடப்பொருளுக்குள்ளேயும் ஒரு இயக்கம், மூமெண்ட், எவ்ரி திங் மூவ்ஸ். ஆனால் அது கான்ஸ்டண்டாக தெரியறதுக்கான ஒரே காரணம் அதனுடைய அந்த தன்மை மென்மையாக இருப்பதனாலே. அது மாதிரி சில மனிதனை பார்க்கிறோம், அவர் எதுவும் சிந்திக்கலை, எதுவும் அவருக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோன்றும். ஆனால் அவருக்குள்ளே சில வகையான எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த எண்ணங்கள் அவரிடத்தில் இருந்து சில வகையான அதிர்வு அலைகளாக வெளிப்படுகின்றன. ஒவ்வொருவரும் we are transmitting energy, நாம் நம்மிடமிருந்து சக்திகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுபோல் we are receiving, எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணுகிறோமோ, வெளியில் அனுப்புகிறோமோ அது போலவே உள்வாங்கி கொண்டும் இருக்கிறோம். நம்முடைய எண்ண அலைகளை எல்லாம் ஆல்ஃபா, பீட்டா, டெல்டா அப்படியெல்லாம் சொல்லி விஞ்ஞான பூர்வமாக இப்போது கணக்கிட்டு விட்டார்கள். ஒரு மனிதன் சிந்திக்கிற போது அது ஒரு வினாடிக்கு எத்தனை சுழற்சி அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு சிபிஎஸ்லாம் போட்டு அது எவ்வளவு வேகத்தில் சுழலுகிறது என்றெல்லாம் கணக்கு பார்த்து அந்த எண்ண அலைகளை கோடு போட்டு இது இந்த தன்மையில் செயல்படுகிறது என்று இப்போ அளந்து வைத்திருக்கிறார்கள். அதில் எவ்வளவுக்கு எவ்வளவு அதில் விரைவுத்தன்மை குறைவாக இருக்கிறதோ, அதில் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகம் குறைவாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிந்திக்கிற ஆழம் அதிகமாகிக் கொண்டே போகிறது என்று பொருள். நாம் பரபரப்பாகவும் படபடப்பாகவும் இயங்குகிறவர்களை ரொம்ப அதிகமாக வேலை பார்க்கிறவர்களாகவும், அமைதியாக உட்கார்ந்து கொண்டு ஒரு காரியத்தை செய்கிறவர்களை ஏதோ வேலை செய்யாதவர்கள் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறோம். இது உண்மை அல்ல.
ஒரு முறை ரயிலில் சுவாமி விவேகானந்தர் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ எதிரில் உட்கார்ந்திருந்த ஒருவர் இந்த மாதிரி தண்டசோறு சாப்பிட்ற சாமியார்லாம் நாட்டில் பெருத்து போயிட்டதால தான் நாடு வீணா போச்சு அப்படின்னு விவேகானந்தரத்தில் வம்பு வளர்க்குறார். பட் சுவாமி அதனால ஒன்றும் பாதிக்கப்படலை. பாதிக்கப்பட்டுட்டா அவர் சுவாமி இல்லை, அதனால அவர் சுவாமி பாதிக்கப்படலை. சராசரி மனுஷனுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசமே அதுதானே. நம்மளை யாராவது குறைச்சி நினைக்கிறார்களோன்னு நினைச்சா கூட நமக்கு கோபம் வந்துடுறது. அவர்கள் குறைச்சி நினைச்சா கூட கோபம் வரக்கூடாது. அவன் பேசுறான், வாய் திறந்தே பேசுகிறான், பேசாம சிரித்து கொண்டே இருக்கிறார். நீ என்ன உழைக்கிற? ஒன்றும் உழைக்கிறதே இல்லை, ஒன்றுமே உழைக்காத உனக்கு என்னத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை? நீ என்ன வழுந்து என்னத்தை உழைச்சி கிழிச்சுட்ட? இவ்வளவும் கேட்குறான். உழைச்சவன் தானே சாப்பிடணும், உழைக்காதவன் எப்படி சாப்பிடலாம்? நீ ஒரு சாமியார் சோம்பேறித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற, நீ உழைக்கலை, அப்புறம் உனக்கு என்ன சாப்பாடு வேண்டியிருக்கு அப்படி. அப்போ விவேகானந்தர் கேட்கிறார், நீ எனக்கு போடலை, எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு யாரோ தயாராக இருக்கா. இப்போ கூட நீ யார்ட்டையும் போய் பிச்சை எடுத்து எனக்கு கொடு அப்படின்னு நீ கேட்கலன்னா, நீ இந்த இடத்துல போய் எனக்கு பசிக்குதுன்னு கேட்கலன்னா யாராவது உனக்கு கொடுப்பார்களா? இப்போ நீ கையை நீட்டி கேட்கல, ஒரு பிச்சைக்கார மாதிரி யாசிக்கலை அப்படின்னா உனக்கு யாராவது கொடுப்பார்களா அப்படின்னு விவேகானந்தர் சொல்லுகிறார். கொடுப்பார்கள். எனக்கு பசித்தால் எனக்கு பசித்த நேரத்தில் தேவையான உணவு கிடைக்கும். பசித்தால் பசித்த நேரத்தில் தேவையான உணவு கிடைக்கும். வள்ளற் பெருமான் ஒரு பாட்டில் சொல்லுகிறார், யான் பசித்த போதெல்லாம் தான் பசித்ததாகினர். எனக்கு பசி எடுத்தா கடவுளுக்கு பசி எடுக்கும்னர். யான் பசித்த போதெல்லாம் தான் பசித்ததாகி. ஏன்னு கேட்டால் அதை உச்ச நிலை என்னன்னா, தான் பசித்ததைத்தான் தான் பசித்ததாக இவர்கள் உணர்கிறார்கள். உடம்புக்கு பசிக்கிறது என்பதுதான் அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். எங்க இந்த ஸ்டேஷன்ல நீ யார்ட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது, யாராவது சாப்பாடு கொண்டு வரணும் பார்ப்போம் அப்படின்னு இந்த எதிர்த்த இருக்கையில் உட்கார்ந்து இருக்கிறவன் பம்பு வளர்த்து கொண்டிருக்கிறான். அடுத்த ஸ்டேஷன்ல வண்டி நின்றது. கம்பீரமா அந்த ரெண்டு கையை பின்னால கோர்த்து கொண்டு வழக்கம் போல சிங்கம் போல இறங்கி உலாவிக் கொண்டிருந்தார் விவேகானந்தர். ரயில் புறப்படுகிற நேரம் எங்கேருந்தோ ஓடி வருகிறான். கையில ஒரு துணி, துணியில ஏதோ ஒரு பண்டம், அதை எடுத்துக்கொண்டு சுவாமிஜி சுவாமிஜி சுவாமிஜின்னு அலறி கொண்டு ஓடி வருகிறான். ஓடி வந்து இவரை பார்த்து அப்படி முகத்தை ஒரு தடவை திருப்பிட்டு, நான் பார்த்த அதே ஆள் தான், நான் பார்த்த அதே ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தூங்கி கொண்டிருந்தேன், என் கனவில் இந்த முகம் வந்து பசியாக இருக்கிறது என்று தகவல் வந்தது, அதனால் நான் உணவை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு ஓடி வந்தேன்.
சுவாமி ஒன்றும் சொல்லலை, திரும்பி அவன் ஒரு பார்வை பார்த்தார். அந்த வண்டியில் உட்கார்ந்திருந்தவனை பார்வை பார்த்தார். அவன் உணர்ந்து கொண்டான், தனக்கு பசி வருகிற போது பசிக்கிறது என்ற எண்ணத்தை அவர் காஸ்மிக், அதாவது பிரபஞ்சத்தினுடைய பெரிய சக்திக்கு தகவலை அனுப்பிவிட்டு விட்டால் இந்த பிண்டத்திலே இருக்கின்ற அவஸ்தையையோ பிண்டத்திலே இருக்கிற ஒரு தேவையையோ அண்டத்துக்கு கம்யூனிகேட் பண்ணிவிட்டால், தொடர்பு ஏற்படுத்தி தெரிவித்து விட்டால், அதன் பிறகு இந்த பிண்டத்தை பேண வேண்டிய பொறுப்பை அண்டம் ஏற்றுக்கொள்ளுகிறது. ஆனால் அந்த உயர்நிலைக்கு தன்னை நகர்த்தி கொண்டு போவது என்பது சாதாரணமான ஒரு நிலை அல்ல, சாதாரணமான ஒரு செயல் அல்ல. இதை விஞ்ஞான பூர்வமாக இன்றைக்கு ஆராய்ச்சி செய்து பல பேர் பல கோணங்களிலே கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு அது இயல்பிலேயே இந்திய மெய்ஞானிகளுக்கு கைவரப்பெற்ற ஒரு அனுபவமாக இருந்தது. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த எண்ண அலைகள் இங்கிருந்து புறப்பட்ட உடனே the same frequency, இந்த அதிர்வு எண், இந்த அலைவரிசையினுடைய அதிர்வு எண் எதற்கு சமமாக இருக்கிறதோ இதை வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கருவி, இன்னொரு மனிதனுடைய மனம் வாங்கிக் கொள்ளக்கூடிய கருவி இருந்தால் சரியாக அதை பிடித்துக் கொள்கிறது. இப்போ நாம பார்க்கிறோம், ரேடியோவில், டிவியில் இதிலெல்லாம் வந்து அலைவரிசை சொல்லுகிறார்கள். அந்த அலைவரிசையில சரியாக அதை டியூன் பண்ண உடனே, அதை கொண்டு போய் நிறுத்தின உடனே வேற ஒரு பாட்டு வருது. திரும்ப அடுத்த அலைவரிசைக்கு திருப்பிட்டா வேற ஒரு பாட்டு வருது. இன்னொரு அலைவரிசைக்கு திருப்பிட்டா அது வேற ஒரு பாட்டு வருது. ஆனால் எதுவுமே உருப்படாதுங்கிறதான் ரொம்ப முக்கியம். டிவியில் சேனல் மாற்றி சேனல் பார்க்கிறார்கள். இந்த சேனலுக்கு அப்புறம் அந்த சேனல், அந்த சேனலுக்கு அப்புறம் இந்த சேனல்னு பார்க்கிறார்கள். அதில் நம்ம மக்கள் ரொம்ப புத்திசாலிகள். இந்த விளம்பரம் வருகிற போது நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். இந்த விளம்பர இடைவெளிக்குள்ளாக ஒரு தகவலை தெரிந்து கொள்ள வேண்டுமே என்ற ஆர்வத்தில் வேற இன்னொரு டிவிக்கு உடனே, நம்மள மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் இந்த உலகத்தில் வேற யார்ட்டையும் கிடையாது. அந்த ஒரு 2 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அடுத்த டிவியை திருப்பினா அதுலேயும் அதே விளம்பரம் போகிறது. சரி, ஆனால் அலைவரிசையை மாற்றிக்கொண்டு ஒரு ரிமோட்டை கையில் வைத்துக்கொண்டு சேனலை மாத்திரம் 98.5, 90, 93, ஹலோ FM என்னென்னமோ சொல்லுகிறார்கள். அலைவரிசைகள் இருக்க மாறி மாறி பார்க்கிற போது ஒரே பெட்டி தான் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதை விதவிதமான அலைவரிசையை பிடித்து கொடுப்பது போல, அந்த அலைவரிசைக்கு ஏற்ப அந்த கருவி டியூன் பண்ணப்பட்ட உடனே அதை பிடித்து தருவது போல, ஒவ்வொரு மனிதனும் எண்ணங்களை அலைவரிசையாக வெளிப்படுத்தவும் உள்வாங்கவும் சக்தி உடையவனாக விளங்குகிறான் என்பது ஒரு பெரிய விஞ்ஞான பூர்வமான உண்மை.
இப்ப பல பேர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீ என்ன மாதிரியான எண்ணங்களை வெளிப்படுத்துகிறாயோ, என்ன மாதிரியான எண்ணங்களை இந்த உலகத்தில் நீ இந்த என்னென்ன விஷயங்களை உலகத்தில் பெற்றுக்கொண்டிருக்கிறாயோ எல்லாமே உன்னுடைய எண்ணங்கள் வெளியிட்டவை அப்படின்னு. அதில் ஆச்சரியத்தினுடைய உச்ச கட்டம் என்ன அப்படின்னு கேட்டா, மனத்திலிருந்து புறப்படுகிற எண்ணம் அல்லது சித்தத்திலிருந்து புறப்படுகிற சிந்தனை, அது எந்த நிலையில இருந்தாலும் சரி, எந்த கோணத்தில் இருந்தாலும் சரி, என்னுடைய உள்ளத்திலிருந்து புறப்படுகிற கோபம் அல்லது வருத்தம் அல்லது வேதனை அல்லது மகிழ்ச்சி அல்லது இன்பம், இவை அனைத்துமே விளைவுகள். எப்படி விளைவுகள்னு கேட்டா, நான் ஒன்றை வெளிப்படுத்திய உடனே, ஏதாவது ஒன்றை வெளிப்படுத்திய உடனே அது அதே அலைவரிசையில் இருக்கிற பல்வேறு கருவிகளோடு தொடர்பு கொண்டு, இப்போ நான் ஒரு கோபத்தில் ஒரு கருத்தை வெளியிடுகிறேன் அப்படின்னு சொன்னா உடனடியாக அதே நிலையிலே இருக்கிற ஒரு 10, 12, 20, 30 என்றெல்லாம் தொடர்பு கொண்டு தன்னுடைய வட்டத்தை முடித்து கொண்டு மறுபடியும் அது உன்னிடத்திலேயே வந்து சேர்ந்து விடும் என்பதுதான் இன்னும் அதைவிட ஆச்சரியமான ஒன்று. இது எங்கிருந்து புறப்பட்டதோ அதே இடத்துக்கு மறுபடியும் வரும். ஆனால் வருகிற போது ஒன்று ஒன்றாக வராது, ஒன்று நூறாக சேர்த்து கொண்டு வரும். அதனால் என்ன சொல்லுகிறார்கள், சிலர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், சில பேர் மிகப்பெரிய மனிதர்களாக இருக்கிறார்கள், சில பேர் இல்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்றால், பணம் சேர்க்கிறவர்கள் பணக்காரர்களாக ஆவது இல்லை. நான் பணம் கொடுக்க வேண்டும் என்கிற கொடுக்கிற எண்ணத்தை எனக்குள் ஏற்படுத்தி கொண்டு விட்ட உடனே இந்த கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் பெருகி கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று இருக்கிற எல்லா எண்ணங்களோடும் இணைந்து அது ஒன்று பல மடங்காகி மீண்டும் என்னிடத்திலேயே வந்து சேர்கிறது என்கிற ஆச்சரியத்தை கண்டுபிடித்திருக்கிறார். நான் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டால், என் மனதிலிருந்து அந்த எண்ணம் புறப்பட்டு விட்டால், அந்த கொடுக்க வேண்டும் என்ற அலைவரிசையிலேயே பல பேர் உருவாகி இவை அனைத்தும் மொத்தமாக திரண்டு எங்கிருந்து புறப்பட்டதோ அதே இடத்திலேயே வந்து சேர்ந்து விடுகிறது. அதனால் தான் மீண்டும் மீண்டும் சிலர் எந்த நிலையிலும் மேலே வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை யாராலும் அழிக்க முடிவதே இல்லை. ஹென்றி ஃபோர்டு பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணினார்கள். பெரிய பணக்காரராகி விட்டார், அதனால் அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணினார்கள். அவர் எப்படி பணக்காரராக இருக்கிறார் என்பதை பற்றி ஆராய்ச்சி பண்ணார்கள். ஹென்றி ஃபோர்டு உலக பணக்காரர்களே வித்தியாசமானவர். கடைசியாக உளவியல் நிபுணர்கள், மனோதத்துவ நிபுணர்கள், சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜி படித்தவர்கள், இன்னும் பல பேர் எல்லாருமா சேர்ந்து ஹென்றி ஃபோர்டை போட்டு ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக ஒரு தொகுப்பு, ஒரு செய்தி எழுதினார்கள். இன்றைய தினம் ஹென்றி ஃபோர்டு கையிலே இருக்கிற எல்லா காசையும் உருவி விட்டு, இன்றைய தினம் அவர் கையில் இருக்கிற எல்லா காசையும் உருவி விட்டு நடுத்தெருவில் அவரை பிச்சைக்காரராக நிறுத்தினாலும் அடுத்த வருடம் இதே தேதிக்குள்ளாக அவர் இந்த அளவோ இதை விட அதிகமாகவோ சொத்து வைத்திருப்பார்.
காரணம், அவருடைய முழு பலமும் பணத்தில் இல்லை, அவரிடத்தில் தான் இருக்கிறது. அதனால் பணம் இல்லை என்றாலும் ஹென்றி ஃபோர்ட் எப்போதும் பணக்காரராகவே இருப்பார். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான உண்மை பாருங்க. இன்றைக்கு அவர் கையில் இருக்கிற சல்லி காசு விடாம எல்லாத்தையும் உருவிட்டு அவரை கொண்டு போய் நடுத்தருவில் விட்டாலும் ஓராண்டு கழித்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்போது என்ன சொத்து வைத்திருக்கிறாரோ குறைந்தபட்சம் அது அல்லது அதை விட அதிகமாக சொத்துடைய மனிதராகத்தான் ஹென்றி ஃபோர்டாலே இருக்க முடியும். காரணம், அந்த பணத்தை ஆக்கர்ஷிக்கக்கூடிய அத்தனை பெரிய வலிமை அவருடைய சிந்தனையில இருந்து புறப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை மாற்றவே முடியாது. ஆக எண்ணங்கள் பெரிய அதிர்வலைகளாக புறப்பட்டு உலகத்தில் பல்வேறு அற்புதங்களை செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு விஞ்ஞானம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆனால் மெட்டீரியலிஸ்டிக் வெல்த் என்கிற பொருள் சார்ந்த வளமான வாழ்க்கைக்கு இதை மேலை நாடுகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற போது, பொருள் சார்ந்த செல்வத்தின் மூலமான வாழ்வு பெரிய நிம்மதி உடையதாக இருக்க முடியாது. இந்த உலகத்தில் பலருடைய மனத்திலிருந்தும் வன்முறைகளும் கொடும் சிந்தனைகளும் புறப்பட்டு கொண்டே இருந்தால் எத்தனை கோடி பணம் வைத்திருந்தாலும் கூட அந்த இடத்தில் இன்பமோ ஆனந்தமோ இருக்க முடியாது. எனவே மனித மனங்களில் நல்ல எண்ணங்கள் புறப்படுவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கருத்தில் தான் இந்தியாவின் வேத காலத்து ரிஷிகள் அதிகாலை நேரத்தில் எழுந்து வேதம் ஓதுவது என்பதை ஒரு பழக்கமாக வைத்திருந்தார்கள். அந்த வேதம் என்பது என்ன? ஒலி, மொழி. அந்த ஒலி என்ன சொல்லுகிறது? தூய்மையான சில அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒலி, ஒலி தொகுப்பு. அது தூய்மையான சில அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது. மொழி என்ன மொழி? நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடிய மொழி. எங்களுக்கு இந்த பகல் விடியட்டும், பசுக்கள் பால் பொழியட்டும், நல்ல மழை பெய்யட்டும், இங்கு அமைதி நிலவட்டும், எல்லா விதமான மந்திரங்களையும் முடித்த பிறகு ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்று நிறைவு செய்கிறார்கள். என்ன அர்த்தம்? அதில் மூன்று முறை சாந்தி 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 என்று சொல்வதற்கான காரணம், முதலில் இந்த சாந்தி என்னிடத்தில் இருந்து புறப்படுவதால் அது என்னிடத்தில் நிறையட்டும், என்னிலிருந்து புறப்படுவதால் என் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மற்றவர்கள் மத்தியில் அது நிலவட்டும், எங்கள் அனைவருடைய எண்ணங்களுமாக சேர்ந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் சாந்தி நிலவட்டும் என்று படிப்படியாக நிகழ வேண்டிய மாற்றத்தை ஒரு மந்திர ஒலியின் மூலமாக வேத காலத்து ரிஷிகள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இப்ப நாங்கள் பேசுகிற போது எங்கள் பேச்சை யாராவது கேட்கல அப்படின்னா, கேட்காத போது நாங்கள் பேசினோம்னா அது அவ்வளவு கௌரவமா இருக்காது. நாங்கள் அப்படி பேசலையான்னு கேட்கப்படாது.
யாருமே கேட்காத போது நாங்கள் பேசுவோம். டிவியில் பேசுகிறோமே, எது தாப்பில் யாராவது ஒரு ஈ காக்கா உண்டா? ஆனாலும் பேசுவோம். இப்போ ஆனாலும் நாங்கள் ஒரு 1000 பேர் 10,000 பேர் இருக்கிறதாக ஒரு பெரிய கற்பனை பண்ணி கொண்டு நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம். எதிர்த்தாப்புல ஒரு 1000 பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கற்பனையோடு பேசுவோம். ஆனால் வேதத்தை சொல்லுகிறவர்கள் எதிரில் யாரான ஒரு ஆள் இருக்கணும், அவர் இதை கேட்கணும் அப்படின்லாம் ஏதாவது கருத்து உண்டா? கிடையவே கிடையாது. விடியற்காலை நேரத்தில் எழுந்து அந்த வேதம் ஓதலும் ஓதுவித்தலும் ஒரு கடமை என்று ஞானிகளுக்கு ஏற்படுத்தி வைத்ததற்கு காரணம், அதில் சொல்லப்பட்டிருக்கிற மொழி, அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒலி இரண்டுமே உலகத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய வலிமையுடையது. அந்த உலகத்திலே பலருடைய மனதிலே தோன்றுகிற எண்ணங்களை மாற்றக்கூடிய வலிமையுடையது. இன்னொருபடி மேலே போனா எண்ணங்களை மாற்றக்கூடிய வலிமை உடையது. ஒலிக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கிறது. அண்மையில் ஒரு முறை விமானத்தில் நானும் மிகப்பெரிய சங்கீத வித்வான் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களும் ஒன்றாக பயணம் பண்ணினோம். முரளி தான் அனுப்பிச்சு வச்சார். அதே சரவணன் சாரும் வந்தார். கோவையில் அவருடைய குடும்ப திருமணத்துக்காக போயிருந்தோம். இப்போ எனக்கு பக்கத்து சீட்டு பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுக்கு. ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே வந்தோம். ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே தான் வர முடியும். நான் அவரை மாதிரி பாடிக்கொண்டே வர முடியாது இல்லையா? அது அவர் பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி விடும் என்பதால் அவர் என்னுடைய கலைக்கு வர வேண்டி இருந்ததே ஒழிய அவருடைய கலைக்கு நான் போக வேண்டிய கட்டாயம் இல்லாதபடி அவரும் என்னோடு பேசிக்கொண்டே வந்தார். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவர். ரொம்ப அருமையான அனுபவம் அது. சிவசங்கரி மேடம் வந்திருந்தார், எல்லாம் ஒன்றா தான் போனோம். அவர் போய்கொண்டு இருக்கிற போது அவர் சொன்னார், எனக்கு பிளேன்னா பயம் அப்படின்னார். பிளேன்னாலே எனக்கு பயம். இப்போ ஏர்போர்ட்னாலே எல்லோருக்கும் பயம், எங்க எது வெடிக்கும்னு தெரியாது, அது வேற. அவர் சொன்னார், பிளேன்னாலே எனக்கு பயம் அப்படின்னு. ஏன்? இல்லை, அது மேலே போறச்சே விழுந்துடுமோ அப்படின்னு ஒரு பயம். அதனால எனக்கு பிளேன்ல போக பிடிக்காது, நான் மாட்டேன்னு எவ்வளவோ சொன்னேன், என்னை குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துட்டா, எனக்கு மேலே பிளேன்ல போறது பயம்னார். கொஞ்சம் ஒரு சின்ன பஞ்சு அடிச்சேன் நான் உடனே, இத்தனை பெரிய வித்வான் மேலே சஞ்சாரிக்கிறதுக்கு பயப்படலாமோன்னு. இத்தனை பெரிய வித்வான் நீங்க மேலே சஞ்சாரிக்கிறதுக்கு பயப்படலாமோ? அவர் சொன்னார், பேசி சரியில்லை என்ன பண்ண சொல்றேன்னு. அவர் சொன்னார், பேஸ் சரியில்லை என்ன பண்ண சொல்றேன் அப்படின்னார். அப்ப நான் கேட்டேன், சங்கீதத்தாலேயே பல பேரை வந்து நோய்கள்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்களாமே, அது சங்கீதத்தால எப்படி சரி பண்ண முடியும்? அந்த சயின்ஸோட கொஞ்சம் ஒரு சில தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சா எனக்கு சௌக்கியமா இருக்குமேன். ஒரு வார்த்தை சொன்னார், சௌக்கியமாக்குறோமோ இல்லையோ சங்கீதத்தால ஒருத்தரை க்ளோஸ் பண்ண முடியும் தெரியுமோ?
அப்படின்னு. எப்படி ஸ்வரம் அபஸ்வரம் பேசும்படியாக பாடினால் வித்வானுக்கு முதல் சாவு, ரசிகனுக்கு அடுத்த சாவுன்னு. அந்த ஸ்வரங்கள் வந்து பிழையாக வருகிற போது, அபஸ்வரமாக வருகிற போது, அதை தவறுதலாக அந்த ஸ்வரங்களை நாம சொல்லுகிற போது, ஒலியை எழுப்புகிற போது முதல்ல அது வித்வானுக்கு மரணம். ஏன்னா அவர்கள் உடம்பிலேருந்து அது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேஸா புறப்படுகிறது. உள்ளேந்து அந்த ஒலி ஒரு மின்காந்த அலையாக அது வெளியிலே புறப்படுகிறது. ஒவ்வொரு சவுண்டும் மின்காந்த அலை. அதை சரியானபடி பயன்படுத்தினா எதிரில் இருக்கிறவருடைய உடம்புல போய் அது தாக்கும், அவர்களுக்குள்ள சில மாற்றங்களை உண்டு பண்ணும். சங்கீதத்தில் நுட்பமான பெரியவர்களுக்கு தெரியும், ஒரு சதுரமான ஒரு அறையில், அடைக்கப்பட்ட ஒரு அறையில் ஒரு மூலையில நீங்கள் வீணையை வைத்துவிட்டு, அந்த எதிர் மூலையில இன்னொரு வீணையை வைத்துவிட்டு, இந்த வீணையிலே நீங்கள் எந்த ஸ்வரத்தை மீட்டுகிறீர்களோ அந்த ஒலி அந்த வீணையிலிருந்தும் புறப்படும். ஒரு அடைக்கப்பட்ட அறையிலே ஒரு மூலையிலே ஒரு வீணையை வைத்து நீங்கள் எந்த ஸ்வரத்தை மீட்டுகிறீர்களோ அந்த ஸ்வர ஒலி மீட்டப்படாத வீணையின் தந்தியிலிருந்தும், காது வைத்து கிட்டக்க கேட்கலாம், மீட்டப்படாத அந்த வீணையின் தந்தியிலிருந்தும் புறப்படும். இது வந்து சங்கீதத்துல சத்தியம். இது அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த நாதத்திலிருந்து புறப்படுவது அந்த நாதத்தை உட்படுத்தி அதிலிருந்து நாதத்தை எழுப்புவது போல், ஒரு வித்வான் சரியான ஸ்வரத்தை பாடுகிற காலத்துல, சங்கீதத்தை பாடுகிற காலத்துல ஒவ்வொரு மனிதனுமே ஒரு வீணை தான். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ. ஒவ்வொருவருமே ஒரு வீணை தான். அப்போ அவர் என்ன ஒலி எழுப்புகிறாரோ அந்த ஒலி நமக்குள் நாம் பாடாத போதும் நம்முள் இருந்து எழுகிறது.